இருமுடியை லக்கேஜில் போட சொல்லி வற்புறுத்தி இருக்கின்றார்கள். எப்பொழுதுமே இருமுடியை புனித தன்மையோடு கருதுபவர்கள். இருமுடியை சுமந்து கொண்டாலே நீராகாரம் கூட அருந்தாமல் தலையிலே இருமுடியை சுமந்த பிறகு இறைவனை தரிசிக்க வேண்டும் என்று வேட்கையோடு செல்லுகின்ற பக்தர்கள் உண்டு. அந்த இருமுடி பையை அந்த பக்தர்கள் தவிர்த்து வேறு பக்தர்கள் கூட தொடுவதற்கு அனுமதிக்கக்கூடாத ஒரு கடுமையான விரதம் இருக்கின்ற பக்தர்கள் ஐயப்ப பக்தர்கள் என்பதை கருத்தில் கொண்டு மத்திய அரசு, ஒன்றிய அரசு உடனடியாக இந்த இருமுடி பையை ஸ்கேன் செய்து விமானத்திலே கொண்டு செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும். பக்தர்களுடைய மனதை புண்படுத்தக்கூடாது என்று தமிழக அரசின் சார்பிலும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் என்ற வகையில் என்னுடைய சார்பிலும் ஒன்றியத்திற்கு பலமான இந்த கோரிக்கையை வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நம்ம வந்து கடிதம் எழுதியிருக்கோமா? நம்ம ஏதாவது ஸ்கூல் சொல்லியிருக்கோமா?
இல்லை, வாய்வழியாக சம்பந்தப்பட்ட துறையினுடைய மேலாளர்களுக்கு பேசியிருக்கின்றோம்.
அதிகாரிகள்?
கடந்த முறையும் இதே போல் ஒரு நிலை இருந்தபோது தலையிட்டு அதற்கு தீர்வு கண்டிருக்கின்றோம். ஏன் மகரவிளக்கு பூஜை, மண்டல பூஜை தொடங்குகிறது என்பதை நன்றாக அறிந்தவர்கள்தான். தெய்வத்தை அரசியலுக்காக பயன்படுத்துகின்ற ஒன்றியத்தை ஆளுகின்ற இந்த சர்க்கார் இதில் கவனம் செலுத்துவதை தவறவிடுகிறது என்றால் ஆன்மீகத்தை கையில் எடுப்பது அரசியலுக்காகத்தான் என்பது இதனுடைய வெளிப்பாடாக நான் கூற கடமைப்பட்டிருக்கின்றேன்.
டெல்லியில் நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் இப்படி முயற்சி கட்டுப்பாட்டு கொண்டு வந்திருக்கோங்கிறாங்க.
இல்லை, எப்பொழுதுமே விமான நிலையத்தை பொறுத்தளவில் சென்னை விமான நிலையம் சிஎஸ்ஐ ஆளுகையின் கீழ் தான் இருக்கின்றது. முறையாக ஸ்கேன் செய்து அனுமதிக்கின்ற பொழுது இது போன்ற விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.